இது Political Podimas. இன்று பாபர் மசூதி கரசேவர்களால் இடிக்கப்பட்ட தினம். அதே இடத்தில் ராமர் கோயிலும் கட்டிவிட்டார்கள். ராமர் கோயிலுக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு உண்டு. கரசேவைக்கு ஜெயலலிதா ஆதரவளித்ததோடு அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்றும் சொன்னார். ஜெயலலிதா மறைந்த பிறகு அதை அதிமுக உறுதியும் செய்தது. கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர் அம்மா என பின்பு சொன்னவர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி.
இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தனி நீதிபதியின் உத்தரவை தமிழ்நாடு அரசு பின்பற்றவில்லை, மேல்முறையீடு செய்திருக்கிறது. உடனே எடப்பாடி பழனிசாமி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தீர்ப்பை செயல்படுத்த தவறி தேவையில்லாத ஒரு பதற்றத்தை திமுக உண்டாக்குகிறது என சொன்னார். அயோத்திக்கு ஜெயலலிதா என்றால் திருப்பரங்குன்றத்திற்கு எடப்பாடி பழனிசாமி போல. திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறினால் தவறில்லை என தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். அந்த பாஜகவோடு தான் அதிமுக கூட்டணி வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை கேட்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார் அன்புமணி. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நெருக்கத்தில் அவசர அவசரமாக அறிவித்தது. அதன் பிறகு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அதனை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்தது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை கேட்க வேண்டும் என சொல்லும் அன்புமணி வன்னியர் இடஒதுக்கீடு செல்லாது என்ற தீர்ப்பையும் அப்படியே அன்புமணி ஏற்றுக்கொண்டாரா?